தாராபுரம் முதல் சென்னை வரை மீண்டும் பேருந்து சேவை தொடக்கம். தாராபுரம் முதல் சென்னை வரை இயக்கப்பட்டு வந்த பேருந்து பல ஆண்டுகளாக வருவாயின்றி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மீண்டும் பேருந்து சேவையை அமைச்சர்கள் சாமிநாதன் மற்றும் கயல்விழி ஆகியோர் இன்று தொடங்கி வைத்தனர். tiruppur மாவட்டம் தாராபுரம் நகராட்சி பேருந்து நிலையத்திலிருந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் புதிய வழித்தடங்கள், புதிய பேருந்துகள் இயக்கம் மற்றும் நகர பேருந்து வழித்தட நீடிப்பு செய்து இயக்கும் பேருந்துகளை செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதுகுறித்து செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் தெரிவிக்கையில், இந்நிகழ்ச்சியில் தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் செந்தில் அரசன், tiruppur மாநகராட்சி 4ஆம் மண்டல தலைவர் இல பத்மநாபன், தாராபுரம் நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் செல்வகுமார் மற்றும் உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள், தொடர்புடைய அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
சென்னைக்கு புதிய பேருந்து வழித்தடம் இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இது நீண்ட நாட்களாக இந்த வட்டார பொதுமக்களுடைய கோரிக்கை. எனவே இந்த கோரிக்கையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவருடைய கவனத்திற்கும் கொண்டு போனவுடன் அதற்கான உத்தரவை பிறப்பித்து மாலை 7 மணிக்கு தாராபுரத்திலிருந்து சென்னைக்கும், அதே போல் 7 மணிக்கு சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து 7 மணிக்கும் துவங்கி அந்த பேருந்து புறப்பட்டு காலை இங்கே 5:30 மணி சுமாருக்கு வந்தடைகிறது. இங்கிருந்து தாராபுரத்திலிருந்து புறப்படக்கூடிய பேருந்தும் 7 மணிக்கு, இரவு 7 மணிக்கு புறப்பட்டு நாளை காலை சுமார் 5:30 மணி அளவு சென்றடைகிறது. எனவே இந்த பகுதி பொதுமக்களுக்கு இது சிறப்பாக பயன்படுவதற்கான வாய்ப்புண்டு. அதே போல தாராபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய உடையார்பாளையம் என்கிற அந்த கிராமத்திற்கு கூடுதலாக நகர பேருந்து 2 முறை இன்றைக்கு கூடுதலாக அந்த வழித்தடம் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்தாலும் 2 நடை புதிதாக இயக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் 3 புதிய பேருந்துகள் ஏற்கனவே இயக்கப்பட்டு வந்த kovai டு திருச்செந்தூர் 2 பேருந்துக்கு புதிய பேருந்து இன்றைக்கு அங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ooty கூடலூரிலிருந்து திருச்சி வரை ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த பேருந்துக்கு பதிலாக மாற்றி புதிய பேருந்து ஒன்றும், ஈரோடு முதல், அதாவது ஈரோடு மாவட்டம் அந்தியூரிலிருந்து சென்னை வரை ஆன புதிய பேருந்து ஒன்று, வழித்தடம் ஏற்கனவே இயக்கப்பட்டு வந்தாலும் அதற்கு பழுதடைந்து விட்ட காரணத்தால் புதிய பேருந்து இன்றைக்கு புதிதாக இங்கே இருந்து இயக்கப்படுகிறது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு பேருந்து போக்குவரத்து கழகத்தின் சார்பில், அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் புதிய வழித்தடங்களும் புதிய பேருந்தும் இன்றைக்கு தாராபுரத்திலிருந்து துவக்கி வைக்கப்படுகிறது. அது 80 ரூபாய் ஒரு பயணிக்கான கட்டணம் 380 ரூபாய். நன்றி. இந்த போக்குவரத்து புதிய வழித்தடம் செயல்படுவதற்கு உத்தரவிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், அதேபோல் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய சார்பிலும், அதேபோல் தாராபுரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சகோதரியார் கயல்விழி செல்வராஜ் அவர்களுடைய சார்பாகவும் இந்த வட்டார பொதுமக்கள் சார்பாகவும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.